என்ன நடக்குதுன்னு சொன்னா, கண்ணாடியில நீங்க பார்க்கிற போது இந்த சூக்கும சரீரம் எந்த பொருளை பார்த்தாலும் அந்த அளவுக்கு மனம் வடிவம் எடுக்குது இல்லையா, அந்த அளவுக்கு உயிர் சக்தியும் அதே போன்று ப்ரொஜெக்ட் ஆகும். நம்முடைய சூக்கும சரீரம் ப்ரொஜெக்ட் ஆகும். அப்போ வேற எந்த பொருளை பார்த்தாலும் இந்த உடல்ல இருந்த சூக்கும சரீரத்துக்கு அது ஒரு அடையாளம் வச்சுட்டு இருக்கு. ஆனா வேற எந்த பொருளை பார்த்தாலும் மாற்றுருவம் தான் எடுக்குது. ஆனால் நம்முடைய உருவத்தையே கண்ணாடியில பார்க்கிற போது அது இங்க எந்த உருவத்துல இருந்தோ அதே உருவம் அங்க இருக்கு. அதனால அசையாது கலையாது, ஜீவகாந்த சக்தி பெருக்கம் அதிகமாகும். அது அதிகரிக்க அதிகரிக்க பிளட் பிரஷர் குறையும், எண்ணத்தினுடைய வலு அதிகமாகும், நினைச்ச காரியம் முடியும். ஆஹ் ஜீவகாந்த சக்தி பெருக்கத்துல ரெண்டு.